ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யானைகளின் தாயகம் என்று அழைக்கப்படுற சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள ஜிம்பாப்வே, நமீபியா போன்ற நாடுகளில் அரசே வனவிலங்குகளை வேட்டையாடி மக்களுக்கு உணவளிக்க முடிவெடுத்துள்ளனர். அதிலும் குறிப்பாக யானைகளை வேட்டையாட முடிவு செய்துள்ளனர். அதற்கான காரணம் என்னவென்று விரிவாக வீடியோவில் பார்க்கலாம். தென் ஆப்பிரிக்கா தேசத்தில் உள்ள நமீபியா, ஜிம்பாப்வே போன்ற நாடுகளில் மக்கள் பசி பட்டினியால் மிகவும் கஷ்டப்படுறாங்க. குறிப்பாக நமீபியா நாடு மிகவும் பஞ்சத்தில் உள்ளது. இந்நாட்டில் உள்ள 15 லட்சம் மக்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே நமீபியா நாட்டு அரசே வனவிலங்குகளை வேட்டையாடி மக்களுக்கு உணவு வழங்கலாம் என முடிவு செய்துள்ளனர். அதிலும் 83 யானைகள், 30 நீர் யானைகள், 60 காட்டெருமைகள், 300 வரிக்குதிரைகள் போன்றவற்றை வேட்டையாடி மக்களுக்கு உணவளிக்க முடிவு செய்துள்ளனர். நமீபியாவை தொடர்ந்து ஜிம்பாப்வே நாட்டு அரசும் வனவிலங்குகளை வேட்டையாட முடிவு செய்துள்ளது. அதிலும் இவர்கள் 200 யானைகளை வேட்டையாடுவதாக முடிவு செய்துள்ளனர். யானைகளை வேட்டையாட காரணம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, ஜிம்பாப்வே நாட்டின் காடுகளை எடுத்துக்கிட்டா அதில் 40,000 யானைகள் மட்டுமே வசிக்க போதுமான நிலப்பரப்பு. ஆனால் காட்டில் 80,000 யானைகள் உள்ளன. எனவே யானைகள் அதிகளவு இயற்கை வளங்களை உணவாக எடுத்துக்கொள்வதால் மக்களுக்கான வளங்கள் கிடைப்பதில் சிரமம் நிலவுவதாக இந்நாட்டின் அரசு கூறுகின்றன. சரி, ஏன் இந்த அளவிற்கு வறட்சி ஏற்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, பூமி என்பது பெரும்பான்மையான நிலப்பரப்பு கடலால் சூழப்பட்டது. கடல்களிலேயே மிகப்பெரியது பசிபிக் பெருங்கடல். இந்த பசிபிக் பெருங்கடலில் வெப்பம் உயரும் போது அது நிலப்பரப்பில் ஒரு வானிலை மாற்றத்தை ஏற்படுத்தும் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இதனால் ஒரு சில பகுதிகளில் கடுமையான மழைப்பொழிவு ஏற்படுகிறது. அதே சமயம் இன்னொரு பகுதிகளில் மழை பெய்யாமல் கடுமையான வறட்சி ஏற்படுகிறது. இந்நிகழ்வை எல்டினோ என்று ஆய்வாளர்கள் கூறுவர். இதனை போன்ற ஒரு வறட்சி நிலைதான் சவுத் ஆப்பிரிக்கா கண்ட்ரியில் இப்பொழுது உருவாகியுள்ளது. எனவே ஆப்பிரிக்க அரசு வனவிலங்குகளிலும் அதிலும் குறிப்பாக யானைகளை வேட்டையாட முடிவு செய்துள்ளனர். அதே டைம்ல ஜிம்பாப்வே போன்ற நாடுகளில் உள்ள சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள் மனிதர்களுக்கு மட்டும் இந்த பூமி இல்லை, வனவிலங்குகளும் வாழ உரிமை உள்ளது என்று கூறி தங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு வர்றாங்க. இப்போ வறட்சி என்று விலங்குகளை வேட்டையாடுறீங்க, பின்னாளில் மிருகங்கள் இல்லா நிலையில் மனிதர்களே மனிதர்களை சாப்பிடுவீர்களா எனவும் பல்வேறு கேள்விகளும் எழுப்பி வருகின்றன. நம் நாட்டை பொறுத்தவரை யானையை விநாயக பெருமாளாக எண்ணி வணங்கி வருகிறோம். ஆனால் சவுத் ஆப்பிரிக்காவில் யானைகளை கொன்று உணவாக உண்பதை அறிந்த யானை பிரியர்கள் மற்றும் பக்தர்கள் தங்கள் வருத்தத்தையும் கருத்துக்களையும் சோசியல் மீடியாக்களில் பதிவிட்டு வர்றாங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யானை பிடிக்கும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.